உள்ள வரலாமாக்கா?
வாங்கக்கா.
வீட்ல எல்லாரும் நல்லா இருக்கீங்களாம்மா? யாருக்கா உடம்பு சரியில்லாம இருக்கா?
எனக்கு தான்க்கா ரொம்ப தலை வலிக்குது. எந்த வேலை செஞ்சாலும் ரொம்ப டயர்டாகவும் இருக்குது.
எத்தனை மாசமா ஆச்சு?
நாலு மாதம் ஆச்சுங்கக்கா.
ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் பத்தியாம்மா? நாலு மாசம் ஆச்சுங்கிற, ஏன் இன்னும் ஹாஸ்பிட்டல் போகாம இருக்க?
எதுக்கம்மா ஹாஸ்பிட்டல் எல்லாம் போகணும்? நாங்க எல்லாம் அந்த காலத்துல அஞ்சு பிள்ளை பெத்தோம். எங்க வீட்டில் தான் பிரசவம் பார்த்துக்கிட்டோம்.
இல்லைம்மா, பிரசவத்துக்கு ஹாஸ்பிட்டல் போனாதான் சரியா வரும். நீ ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணாதாம்மா உன் குழந்தைக்கு நல்லது.
சரிங்கக்கா. பேசாமல் ஹாஸ்பிட்டல் தான் போய் செக் பண்ணி பார்ப்போமா?
உள்ளே வாங்கம்மா. சொல்லுங்கம்மா, என்ன பிரச்சனை?
ரொம்ப தலைவலியாக இருக்குங்க டாக்டர். சின்ன வேலை செஞ்சாலும் ரொம்ப டயர்டாக இருக்குது. எந்த வேலையும் செய்ய முடியல.
இதான் ஃபஸ்ட் டைம் செக்கப் வரீங்களா இல்லை ஆல்ரெடி போயிருக்கீங்களா?
இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் செக்கப்புக்கு வரேன்.
அப்படியா? ப்ரெக்னன்சி ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்களா?
இல்லை டாக்டர்.
இப்போ எத்தனாவது மாதம்?
அஞ்சாவது மாதம்.
அப்படியா? உங்களுக்கு ஆர்சிஹெச் ரெஜிஸ்ட்ரேஷன் போட்டுடலாம். ஸ்டாஃப் உங்களுக்கு ஆர்சிஹெச் கார்டு போட்டுருங்க. உங்கள் பிளட் அண்ட் யூரின் டெஸ்ட் எடுத்துகிட்டு வந்துடுங்க. பிளட் அண்ட் யூரின் டெஸ்ட் எழுதியிருக்கேன். ஸ்டாஃப் ரிப்போர்ட் தாங்க. உங்களுக்கு யூரின்ல உப்புச்சத்து அதிகமாக இருக்குது. நான் ஸ்கேன் எழுதி தரேன். நீங்கள் உடனே ஆசாரிப்பள்ளம் ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள்.
உட்காருங்க. பேர் என்ன?
தேன்மொழி.
என்ன வயசுப்பா?
இருபத்தேழு வயசு.
எங்கேருந்து வந்திருக்கீங்க?
வட்டவிளை.
எதனால இங்கே வந்து அனுப்பி விட்ருக்காங்க?
ஆரம்ப சுகாதார நிலையத்திலேருந்து இங்கே பார்க்க சொன்னாங்க.
வட்டவிலையிலேருந்து. எதுக்கு இருக்கீங்கப்பா?
யூரினில் உப்புச்சத்து அதிகமாக இருக்குன்னு சொன்னாங்க டாக்டர்.
வட்டவிலையிலேருந்து அனுப்பியிருக்காங்க.
ம் ஆமாங்க டாக்டர். வேறு எதுவும் இல்லை.
இது உங்கள் பழைய செக்கப் நோட்டா?
ம் ஆமாங்க டாக்டர்.
பிளட் டெஸ்ட் எல்லாம் ஒழுங்காக பண்ணியிருக்கீங்கல்ல?
ம் பண்ணியிருக்கு டாக்டர்.
கடைசி எப்போ பீரியட்ஸ் வந்திருக்கு?
பத்தாந்தேதி பதினோராவது மாதம்.
மாதம் மாதம் பீரியட்ஸ் எல்லாம் கரெக்டாக வரும், அதில் கஷ்டம் ஒன்றும் இல்லை.
ம் ஆகும்.
வேறு இதுக்கு முன்னாடி ஹீமோக்ளோபின் எல்லாம் பார்த்தது நல்லா இருக்காமா?
இல்லைங்க டாக்டர், கம்மியாக தான் இருக்குன்னு சொன்னாங்க.
கம்மியாக தான் இருக்குது. அயன் மாத்திரை சாப்பிட்றீங்களா?
ம் சாப்பிட்றேன்.
பிளட் டெஸ்ட் ஒன்று கொடுத்து பார்ப்போம், ஆ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
யூரின்ல உப்பு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. பிபி எதாவது இருக்குன்னு சொன்னாங்களாடா?
ம். இல்லை டாக்டர், எதுவும் சொல்லலை.
சரி, கல்யாணம் எவ்வளோ நாள் ஆகுது?
ஒரு வருஷம் ஆகுது.
இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூரின் உப்பு எதாவது இருக்கா? இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது அப்படி இருக்கும்.
First time.
First time பார்க்குறது இப்படி இருக்கும். சரிடா. அட்மிஷன் ஆக முடியுமா உங்களுக்கு? ஏன்னா ரத்தம் கம்மியாக இருக்குது, ப்ளஸ் யூரினில் உப்பு வேறு இருக்குது, பிபி ஏதாவது இருக்கா எல்லாமே நான் பார்க்கணும்.
ம். ம்.
ஸோ அதனால் அட்மிட் ஆனீங்கன்னா நம்ம கொஞ்சம் பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு அந்த மாதிரி நிறைய பண்ண வேண்டியது இருக்குது.
ம்.
அப்புறம் ஹீமோக்ளோபின் வேறு கம்மியாக இருக்கா?
ம்.
ஸோ பிளட்டு ஏற்றணுமா வேண்டாமா அந்த மாதிரி எல்லாமே நம்ம பார்க்கணும். சரியா?
ம்.
த்ரீ ஃபோர் டேஸ் அட்மிட் ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த இனிஷியல் வெயிட் எவ்வளோன்னு தெரியுமாடா?
Fifty five K G.
Fifty five, இன்றைக்கி சிக்ஸ்டி ஃபைவ். ஸோ இந்த ஃபைவ் மந்த்ஸில் வெயிட் கெயின் வேறு ஆயிருக்கீங்க.
ம்.
ஸோ யூரின் ஆல்பமின் இருக்குது, ப்ளஸ் இந்த வெயிட் கெயின் வேறு இருக்குது, ப்ளஸ் அனீமியா, இது மூணுமே நம்ம ப்ரெக்னென்சியில் பயங்கர ஹை ரிஸ்க் தான். ஸோ அட்மிஷனாக எவால்வேட் பண்ணுறது it is good for you. உள்ள பிளட் டெஸ்ட் மட்டும் போங்க, வரேன் வயிறு பார்க்குறதுக்கு. ஆ வா தேன்மொழி, உட்காருங்க. நல்லா இருக்கீங்களாப்பா?
ம், நல்லா இருக்கு.
மாத்திரையெல்லாம் ஒழுங்காக சாப்பிட்றீங்க தானே?
ம், சாப்பாடு.
பிபி எல்லாம் ரெகுலராக செக் பண்ணுறீங்க தானே?
ம்.
ஸோ இப்போ என்ன ஒம்பது மாதம் ஆயிருக்கும்ல?
ம்.
சரி, ஓகே. ஸோ ஒரு தேர்ட்டி சிக்ஸ் வீக்ஸ் ஆயிட்டு நம்ம அட்மிஷன் ஆயிரும்டா.
ம்.
பிபி எல்லாம் இருக்குன்னா நம்ம முப்பத்தேழு வாரத்திலே மெல்ல டெலிவரிக்கெல்லாம் ரெடி பண்ணணும்.
ம். ம்.
இப்போ முப்பத்தாறு வாரம் ஆச்சுன்னா அட்மிஷன் பண்ணி மித்த டெஸ்ட்டு ஸ்கேன் எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம மெல்ல டெலிவரி பண்ணுறதுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கும். இப்போ அட்மிஷன் ஆயிருவோமாப்பா?
ம். ம்.
சரி. ஏ வா தேன்மொழி, உட்காரு. நல்லா இருக்கேடா? இல்லை நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கேன்.
சரிடா. பிபி மாத்திரையெல்லாம் சாப்பிட்றியா?
ம், சாப்பிட்றேன்.
சரிப்பா. இது ஹஸ்பண்டா? ஆ பரவாயில்ல, நல்ல வேளை இப்போயாவது இன்றைக்கி தான் உங்களை பார்க்குறேன்.
ஹஸ்பண்ட்.
இத்தனை விட வரவே இல்லையே நீங்கள்.
வேலையா இருந்துச்சு மேம்.
என்ன வேலை? பிபி இருக்குது, ரத்தம் கம்மியாக இருக்குது, இதெல்லாம் இருக்குன்னா ஹஸ்பண்ட் இதெல்லாம் தெரிஞ்சு கண்டிப்பாக வரணும். சரி, இப்போ ஏதோ கடவுள் நல்லபடியாக எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் ப்ரெக்னென்சி கண்டிப்பாக த்ரீ இயர்ஸ் கழிச்சு தான். அவள் காப்பட்டி போட்டிருக்கா, ஆனாலும் த்ரீ இயர்ஸ் கழிச்சு தான் நெக்ஸ்ட் ப்ரெக்னென்சி. அவசரப்பட்டு காப்பட்டி எதுவும் எடுக்கக்கூடாது. எப்போ இடையில வந்தாலும் பிபி பார்த்துக்கணும். இன்றைக்கும் பிபி எல்லாம் பார்த்து நம்ம ஒரு செக்கப் பண்ணிட்டு தான் போவோம். வேறு தண்ணி டெய்லி மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும்.
உட்காந்து குழந்தைக்கு பால் கொடுக்கணும். அப்புறம் இந்த தடுப்பூசி அட்டையெல்லாம் கையில் இருக்குல்லடா, அதெல்லாம் கரெக்டாக உங்கள் ஏரியா விஹெச்என் கரெக்டாக உங்களை கைட் பண்ணுவாங்க.
ம், இருக்குங்க டாக்டர். ம்.
நீங்கள் அந்த இம்யூனைசேஷன் எல்லாம் கரெக்டாக பண்ணிக்கலாம்.
ம்.
ஓகே ஓகே சரி.
ஓகே.
சிறந்த சமுதாயத்தின் முதல் படி தாய் மற்றும் குழந்தையின் நலம். ஆரம்பம் ஆரோக்கியமாக இருந்தால் எதிர்காலம் நிச்சயமாக நம்பிக்கையுடன் இருக்கும். Healthy beginnings, hopeful futures.